அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் பார்த்து கொண்டிருப்பது அயனாவரம் சயானி அப்பார்ட்மெண்ட் மிக அருகில். இந்த பில்டிங்கின் முழு விவரம், மொத்தம் நான்கு நான்கே நான்கு அப்பார்ட்மெண்ட் மட்டுமே உள்ளன இந்த பில்டிங்கில். கிரவுண்ட் ஃப்ளோரில் பாதி கார் பார்க்கிங், ஒரு ஃப்ளாட், ஃபஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு ஃப்ளாட், செகண்ட் ஃப்ளோரில் ஒரு ஃப்ளாட் மட்டுமே. மொத்தம் நான்கு வீடுகள் கொண்ட இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு வீடுகள் விற்பனைக்கு உள்ளன. இந்த ஃப்ளாட் நாம் பார்த்து கொண்டிருப்பது இந்த ஃப்ளாட்டின் அளவு ஆயிரத்தி எண்பத்தி நாலு square feet, north facing, two bedroom hall kitchen. ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு square feet north facing. Per square feet rate ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய். கார் பார்க்கிங் எக்ஸ்ட்ரா மற்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் எக்ஸ்ட்ரா. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் உள்ள இந்த அப்பார்ட்மெண்ட். ஹால் நல்ல பெரிய சைஸ் ஹால், காமன் பாத்ரூம், பெரிய bedroom, with attach bathroom.
இது இந்த வீட்டின் இரண்டாவது பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டை பார்த்தோம். அடுத்தது ஒரு ஃப்ளாட்டை பார்க்கலாம். வாடிக்கையாளர், இது இந்த ஃப்ளாட் ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள இரண்டாவது ஃப்ளாட். இதன் அளவு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு ஸ்கொயர் ஃபீட். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு square feet, east facing, two bedroom hall kitchen. இதுவும் பர் ஸ்கொயர் ஃபீட் ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய். Car parking extra, registration extra. இது பால்கனி. இந்த வீட்டிற்கு உள்ள ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு பால்கனி உள்ளது. கிச்சன் இன்னும் லைட் எதுவும் போடவில்லை. கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு ஆக்குபை பண்ணிவிட்டார்கள். உடனடியாக புக் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவுடன் வீடு குடியேறலாம். E B E B connection, drainage connection அனைத்து கனெக்ஷன் கொடுக்கப்பட்டு விட்டது இந்த அப்பார்ட்மெண்ட்டில். இது ஃப்ரண்ட் வியூ பெட்ரூம். இது இது வீடு front view bedroom, common rest room நல்ல பெரிதாக இருக்கின்றது. டைல்ஸ் எல்லாம் நன்றான மாடல் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த வீட்டின் இரண்டாவது பெட்ரூம்.
வாடிக்கையாளர்களே, மொத்தம் நான்கு அப்பார்ட்மெண்ட் கொண்ட இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு வீடுகள் விற்பனைக்கு உள்ளன. இரண்டும் ஒரே வீடியோவில் பார்த்தோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தால்தான் வீட்டின் முழு விவரம் தெரியும். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஈஸ்ட் ஃபேஸிங், ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் நார்த் ஃபேஸிங். ஒரு சதுரடி விலை ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய். Registration extra, car parking extra. எங்களுடைய கமிஷன் தொகை ஒரு பெர்சன்ட். எங்களுடைய கமிஷன் தொகை ஒரு பெர்சன்ட். No negotiable. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES.